அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாம் தமிழர் கட்சியோட தம்பிகள் ஒரு காலத்தில் விஜயை வந்து புகழ்ந்து பேசிகிட்டு இருந்தாங்க. எங்களுடைய தம்பி அவர் வந்து மைக்கை கையில் பிடிச்சிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி விஜய் ரசிகர்களை வந்து தன்னுடைய கட்சியில் வந்து இணைச்சிட்டு வந்தாங்க. இப்போ வந்து அஜித்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டார், இனிமேல் எங்களோட தலைவர் அஜித் தான் அப்படின்னு சொல்லி அஜித் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசுகிறத அப்படியே பார்த்துருப்பார் போல். இப்போ வந்து அஜித் அவர்கள் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து மேடையில் பேசியிருந்தார். சமீபத்தில் அஜித் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார், ஒரு ஆங்கில பேட்டி. அந்த பேட்டியில் வந்து அவர் பேசின விஷயங்களை எடுத்துக்கிட்டு அது வந்து சீமான் அவர்களுக்கு ஆதரவாகவும் விஜய் அவர்களுக்கு எதிராக பேசினதாக சித்தரித்து மக்கள் மத்தியில் ஒரு தவறான ஒரு விஷயத்தை வந்து பரப்பிட்டு வந்திருந்தாங்க. அதற்கு வந்து அஜித் அவர்களே நேரடியாகவே பதில் கொடுத்துட்டார். அதாவது என்ன வந்து விஜய்க்கு எதிராக பயன்படுத்துவதற்கு சிலர் நினைக்கிறாங்க, அதை அவர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அஜித் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. ரங்கராஜ் பாண்டே அவர்களோட சாணக்கியா யூடியூப் சேனலுக்கு அவர் பேசியிருக்காரு. ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அதை வந்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள் தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. ஸோ இந்த விஷயத்தில் இப்போ வந்து சீமானுடைய தம்பிகள் எல்லாரும் இப்போ அஜித்துக்கு எதிராக வந்து பேசுகிறாங்க. அஜித் வந்து இப்படி சொல்லிட்டாரு, அப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சீமானுடைய தம்பிகள் நிறைய பேர் யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறாங்க. அந்த யூடியூப் சேனலில் பேசியிருக்காங்க. அஜித் அவர்கள் வந்து தமிழரே கிடையாது. அஜித் அவர்கள் மிகவும் தெளிவாக தான் தமிழன் அப்படின்னு சொல்கிறார். நான் தமிழனாக நினைத்து தமிழர்கள் பெருமைப்படுவதற்கான விஷயங்களை நான் செய்வேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். நான் தமிழர்கள் பெருமைப்படக்கூடிய விஷயங்களை நான் செய்வேன், அப்பொழுது தமிழர்கள் அஜித் தமிழன் அப்படின்னு சொல்லி பெருமைப்படுவாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதே மாதிரி இந்தியர்களும் இந்த நாட்டுக்கும் நான் பெருமை சேர்ப்பேன், இந்தியர்களாக அனைவருமே பெருமைப்படுவாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அவர் தன்னை ஒரு தமிழன் சொல்கிறார். ஏன்னா அவர் தமிழ்நாட்டில் பிறந்திருக்காரு. அதனால் என்னுடைய தந்தை வந்து சென்னையை சேர்ந்த ஒரு தமிழர் அப்படின்னு சொல்லி அஜித் பதிவு பண்ணியிருக்கார். அது வந்து சீமான் தம்பிகளுக்கு பொறுக்கலை. அப்படி பார்த்தா சீமான் அவர்கள் யார்? சுத்த தமிழரா? அவருடைய தாய் வந்து மலையாளி அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ சீமான் யார்? அவர் சீமானே மேடையில் வந்து தான் வந்து மலையாளி, நான் திராவிடனா அப்படின்னு கேட்டால் நான் வந்து ஒரு மலையாளி என்று தான் நான் சொல்வேன் அப்படின்னு சீமான் வந்து பதிவு பண்ணுறாரு. அஜித் அவர்கள் தான் வந்து தமிழன்னு அஜித் சொல்கிறாரு. ஆனால் சீமான் வந்து பார்த்தீங்கன்னா தான் ஒரு மலையாளி அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரு. அப்போ அஜித் தமிழரா சீமான் தமிழரா, யார் மலையாளி அப்படிங்கிறத நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். அஜித் அவர்கள் தன்னை தமிழன்னு சொல்கிறார். இதே நாளைக்கு அஜித் அவர்கள் சீமானுக்கு ஆதரவாக பேசிட்டார் அப்படின்னா அஜித்தை வந்து தமிழர்னு சொல்லி இவங்க கொண்டாடுவாங்க. இதே சீமான் கட்சியை சார்ந்தவங்க, இதே சீமான் கட்சியில் இருக்கிறவங்க அஜித் அவர்கள் வந்து நாளைக்கு சீமானுக்கு ஏதாவது ஒரு ஆதரவாக ஏதாவது ஒன்று பேசிட்டாருன்னு நினச்சவங்களேன், அஜித் வந்து தமிழர், அவர் சுத்த தமிழர் தான், அவர் அப்பா தமிழர் தான் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இவர்கள் எதை வேணாலும் எப்படி வேணாலும் மாற்றுவாங்க. இந்த கல்யாண சுந்தரத்தை வந்து கரிகால பாண்டியன், அவர் kalyanasundaram அப்படிங்கிற கரிகால மல்லர், கரிகால பள்ளர், அதுக்கப்புறம் கல்யாண சுந்தர பாண்டியர், அப்புறம் கல்யாணம் கரிகாலம் அப்படி ஏதோ ஒரு பேர் வச்சு அதை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க இவங்க. அதாவது இந்த நாட்டில் இருக்கிற எல்லாருமே பாண்டியர்கள் தான் அப்படின்னு சொல்லி அதை வந்து திசை திருப்பினாங்க. தேவர்மாருக்கு இருக்கக்கூடிய வரலாறை அப்படியே எடுத்து அதை வந்து திருடி மாற்று சமுதாயத்திற்கு வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடியவர்கள் இந்த சீமான் கட்சியை சேர்ந்தவர்களும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களும். இவர்கள் வந்து அஜித் வந்து தமிழரா இல்லையா அப்படின்னு பேசுகிறாங்க. அன்னைக்கு நடந்தது ஒரு அரசாட்சி. அப்போ ஒரு மன்னர் குடும்பத்தில் பாரம்பரியமாக பிறப்பவர்கள் மட்டும்தான் இந்த மண்ணை ஆள முடியும். எல்லாரும் எப்படி பாண்டியர்கள் ஆக முடியும்? இந்த ஒரு பேசிக் சென்ஸ் கூட இல்லாத சீமானும் சீமான் கட்சியை சார்ந்தவர்களும் இன்னைக்கு வந்து பேசுகிறாங்க அஜித்தை பற்றி. உங்களுக்கெல்லாம் அஜித்தை பற்றி பேசுகிறதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? சீமான் அதாவது சாட்டை துரைமுருகன் மேடையில் பேசும்போது அஜித் பேசின விஷயத்தை அப்படியே திசை மாற்றி, இந்த தமிழர்கள் யாருமே இங்கிலீஷ் படிக்கலை, அஜித் பேசுகிறது யாருக்குமே புரியாது. அஜித் மிகவும் தெளிவாக சொல்கிறாரு. அதாவது என்னென்னா, இந்த கூட்டம் சினிமா ரசிகர்களுக்காக சேரக்கூடிய கூட்டத்தில் இந்த மாதிரி விபத்து நடக்குது. இதே கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் எவ்வளோ பேர், லட்சக்கணக்கான பேர் சேர்றாங்க. ஆனால் அங்கே ஒரு விபத்து நடக்கலை, அங்கே ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடக்க மாட்டேங்குது. ஆனால் இந்த மாதிரி ரசிகர்கள், சினிமா ரசிகர்கள் கூட்டம் கூடும்போது அங்கே வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்துருது. இது வந்து எல்லாருமே பொறுப்பேற்றுக்கணும். ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நம்மளோட சேஃப்டியை நம்ம தான் பார்க்கணும். இன்னொருத்தவங்க வந்து எப்படி பார்ப்பாங்க? நமக்கு ஒரு சேஃப்டி வேணும்னா நம்ம ஒரு கூட்டத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், இந்த கூட்டத்துக்கு போனால் நம்ம திரும்ப வருவோமா அப்படிங்கிற சேஃப்டி ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு இருக்கணும். நம்ம ஒரு பேபி, ஒரு குழந்தைய தூக்கிட்டு போகிறோம் அப்படின்னா அதோட ரெஸ்பான்சிபிலிட்டி யாருக்கு இருக்கணும்? நம்ம குழந்தைய சேஃபாக கூட்டு வர்றது வேண்டி நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அனுமதி கொடுக்கும் அப்படின்னா அது ஒரு காவல்துறையோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அங்கே ஒரு பொறுப்பும் கடமையும் இருக்குது அப்படிங்கிறத அஜித் சொல்லியிருக்காரு. உடனே இவர் நம்ம ஆள் சாட்டை துரைமுருகன் சீமானு சொல்லிட்டாப்புல, நாங்கள் பேசுனதை தான் வந்து அஜித் பேசியிருக்காரு, கூட்டம் சேர்க்கறதே தப்பு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு, விஜய்க்கு எதிராக பேசிட்டார். இப்போ அஜித் ஒரு நல்ல கருத்தை சொன்னால் அதை உங்களோட அரசியலுக்காக பயன்படுத்துகிறதா? அதுக்கு தான் அஜித் அவர்கள் வந்து பதில் கொடுத்துருக்காரு. நான் வந்து விஜய்க்கு வந்து நல்லதுதான் நினைக்கிறேன், அவரை வந்து வாழ்த்த தான் செய்கிறேன், அவர் வெற்றி பெறணும் அப்படிங்கிற வார்த்தையை கூட அவர் பதிவு பேசலை. ஆனால் ஒரு நண்பனாக, ஒரு சக போட்டியாளராக, ஒரு போட்டியாளர் ஒருத்தன் நமக்கு ஆப்போசிட்ல இருந்து போட்டியாளராக இருந்தவனை கூட நம்ம வந்து நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறது தான் ஒரு மனுஷனோட ஒரு நல்ல தன்மை. ஆனால் இவர்கள் வந்து தம்பி, என் தம்பி, என் அப்பன், என் தாத்தா, எங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லுவாப்புல, முத்துராமலிங்க தேவர்லாம் எங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லுவாப்புல. ஆனால் அந்த சமுதாயத்துக்கே வந்து கெடுதல் பண்ணுவாப்புல. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு போட்டியாளராக இருந்தாலும் அவரை வாழ்த்துவது தான் ஒரு நல்ல குணம். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்.